வணக்கம்.
வணக்கம் நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். பஹ்ரைன்ல இப்போ சிறப்பான விழாக்கள்லாம் முடிச்சிட்டு ஷார்ஜா புத்தகம் ஓடி வந்துட்டீங்க.
இல்லை இல்லை, பிஸ்னஸ் மீட்டிங்காக போயிருந்தேன், வந்தாச்சு.
சொல்லுங்க.
ஆமாம், புத்தக கண்காட்சியில் உங்களை பார்க்குறது சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. நம்ம கேலக்ஸியோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த வீடியோ, சரிங்களா?
மக்கள்
சொல்லுங்க. நீங்கள் வந்து நீங்கள் இங்கே வரலன்னா அது பூர்த்தி அடையாது, அது மட்டும் தெரியும்.
இல்லை, அப்படி கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் வந்து ஷார்ஜா புக் ஃபேரில் வந்து முடிந்தவரை வந்து எல்லா நாளும் வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். தொழில் அது. இப்போ நம்மளே வந்து கேலக்ஸி பதிப்பகம் இருக்கிறாங்க, போன வருஷம் பண்ணியிருந்தாங்க. இங்கே துபாயில் வந்து புத்தகங்கள் வேணால் கேலக்ஸி பதிப்பகங்கள் மூலமாக வாங்கிக்கிறாங்க. ஸோ புக் ஃபேருக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அது ஷார்ஜா கவர்மெண்ட் வந்து திருவிழா மாதிரி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம்,
ஸோ இதை வந்து நீங்கள் வந்து குழந்தைகளோட வந்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளோட வந்து இதை பார்க்கும்போது குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் திங்கிங் பண்ணுவாங்க. மொபைலை கையில் வச்சுட்டு ஒரு புக்கை ஒரு குழந்தை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயமா நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
சரி. நீங்கள் நம்மளோட இந்த வாட்டி வந்து மூணு ஸ்டால் தான் போட்டிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா கொலாபரேட் பண்ணிட்டாங்க. முன்னாடி தனித்தனி ஸ்டாலாக போட்டிருந்தாங்க. காலச்சுவடுன்னு ஒரு ஸ்டாலு, யூனிவர்சலுக்கு ஒரு ஸ்டாலு, டிஸ்கவரிக்கு ஒரு ஸ்டால். இப்போலாம் கொலாபரேட் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்னவா பார்க்குறீங்க? இது ஒரு இதானா, இல்லை நம்ம கொடுக்க சப்போர்ட் கொடுக்காதனால அவங்க எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்களா?
இல்லை இல்லை இது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று ரீடர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு பப்ளிஷர் சொல்கிறது, ரீடர்ஸ்க்கு புக்கு தேவைப்படும் போது பப்ளிஷரோட அவைலபிலிட்டி இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது.
ம் ஆமாம்
இது வந்து நம்ம வந்து பிளெயினாக பார்க்க முடியாது. வந்து வாசிப்பினுடைய நோக்கத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்து வந்து கடத்த வேண்டிய பங்கு வந்து பப்ளிஷர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கா, ரைட்டர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்குன்னா, இல்லை ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே இருக்குது. அதுவும் தமிழ்நாடு போன்ற ஒரு கல்வியில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இன்றைக்கு இந் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடியவர்கள் வந்து யூஏயில் அதிகமாக இருக்கும்போது தமிழ் பதிப்பகங்கள், தமிழ் புத்தகங்கள் அதிகமாக விற்கணுன்றது எல்லாரோட ஆவலாக இருக்குது. ஆனால் அதற்குரிய நோக்கங்கள் நிறைவேறலை. நம்ம கேலக்ஸி பதிப்பகம் கூட வந்து பார்த்திங்கன்னா யூஏயில் இருக்கிறவங்களுக்கு புத்தகங்கள் கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் அவங்களும் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, புத்தக வெளியீடுகள் நடத்துகிறாங்க.
ஆமாம்
இப்போ அவங்களும் கூட பார்த்தீங்கன்னா வருடம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து நீங்கள் ஆன்லைனில் புக்கு ஆர்டர் பண்ணால் கூட யூஏயிலேயே டெலிவரி பண்ணுறக்கூடிய இதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் இது இதை நம்ம இன்னும் தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. நான் கேட்குறது என்னென்னா, வியூவர்ஸ் வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை முதல்ல இங்கே கடத்தி கொண்டுட்டு வந்தாலே ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும்ன்றதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
ஆமாம். அதை தான் நான் அடுத்ததாக கேட்க வந்தேன். நீங்களே அதுக்கு பதிலாக சொல்லிட்டீங்க. இங்கே வந்து வாசகர்கள் ஏன் வரணும்னு கேட்க வந்தேன், நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இங்கேயும் நான் சில புத்தகங்கள் வாங்கிக்கிறேன். நம்ம மாதம் மாதம் அந்த கேலக்ஸி மூலமாக கதைப்போமா நடத்துகிறோம்ல, அதில் வாசிச்சுட்டு வந்து அந்த கதைகள் அங்கேயும் சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஆர்வமாக இருக்கிறேன். நீங்களும் நிறையா இதை பார்த்துட்டு புத்தகங்கள் வாங்கலாம் வந்திருக்கீங்க.
நிச்சயமாக நான் கேலக்ஸி மூலமாக நீங்களும் வந்து கதைப்பம் ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களை இங்கே சந்தித்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம், கேலக்ஸி வாசகர்களுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். யூஏயில் இருக்கக்கூடிய எல்லோருமே, நீங்கள் அலைனில் இருந்தாலும் சரி, ராசல் கைமால இருந்தாலும் சரி, உங்களோட குழந்தைகளோட இந்த திருவிழாவுக்கு வரணும். இதில் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கவே வேண்டாம். நீங்கள் வந்து உள்ளே வந்துட்டு வெளியில் போகும்போது குழந்தைகளுக்கான ஏரியா, பெரியவர்களுக்கான எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு புத்துணர்ச்சியே ஏற்படும். Okay, let us start from here அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலும் ஏற்படும். இந்த வாய்ப்பளித்த கேலக்ஸி குழுமத்திற்கும் கேலக்ஸியை சேர்ந்த கலைஞர் நாசுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.